ஒரு படம் எடுக்க சொல்ல அது பேய் படமாக இருந்தால் பார்க்குற ஆடியன்ஸுக்கு எல்லாமே கொஞ்சம் பயம் வரும். அதுவே இப்போ தலைகீழாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ படம் எடுக்கிறவங்களுக்கே பயமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பல உயிர்கள் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. அமானுஷ்யமான பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா காந்தாரா சாப்டர் ஒன்று இந்த ஒரு மூவியில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் அமானுஷ்யமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப் ஷெட்டி இவங்களே இந்த ஒரு படத்தோட டேரக்டராகவும் இருக்காங்க, இந்த படத்தோட ஹீரோவாக இருக்காங்க. இவங்களே எடுத்து இவங்களே ஒரு ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு வந்த படம் தான் காந்தாரா சாப்டர் ஒன். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து பயங்கரமாக விறுவிறுப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்குள்ளே வந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்டர்கள் இரண்டு பேர் பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. ஸோ பல சர்க்கிள்கள் வந்தாலும் இந்த குறிப்பிட்ட அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன டேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பேச்சு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வெளியாகுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வர அக்டோபர் ரெண்டாம் தேதி இதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த ஒரு படம் காந்தாரா சாப்டர் ஒன் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவ்வளவு நாளாக இந்த ஒரு படம் டைம் எடுக்க என்ன காரணமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதில் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பல அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரிஷப் ஷெட்டி இவங்களுடைய டைரக்ஷனில் வந்த காந்தாரா படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கிஷோர், சப்தமி கவுடா இந்த மாதிரி பல ஹீரோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேரக்டர்லாம் ரோல் நல்லாவே இருந்திருக்கும். ஸோ ரொம்பவே நல்லாவே இருந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஹோம்பலே ஃபிலிம்ஸ் இந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இந்த ஒரு படத்தை பார்த்தா டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு படம் உலக அளவில் அதாவது பார்த்தா சர்வதேச அளவில் பார்த்தா பாராட்டுகளை பெற்றதான் சொன்ன காந்தாரா. இதனால தான் இதை பார்த்தீங்கன்னா சப்டிவைடடாக பிரிக்கலன்னு பார்த்தோன்னா காந்தாரா சாப்டர் ஒன்று டூன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் இப்போ பல விஷயங்கள் நடந்ததால் இதோட முடிவு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். இந்த காந்தாரா மூவி பார்த்தா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் இந்த மாதிரி பல டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. ஸோ இது கே படம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறே கோடியில் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா நானூறு கோடி பார்த்தீங்கன்னா வசூல் அடித்து பிளாக் பஸ்டர் ரேட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்தது. டேரக்டருக்கு ரொம்பவும் ஆசை வந்துட்டுருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு சரியான வெற்றியை கொடுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்டு எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ காந்தாரா சாப்டர் ஒன்னுன்னு பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா துணை நடிகராக நடிச்சிருந்த கபில் அவங்க பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. ஸோ என்னடா இப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதிய உணவில் பார்த்தீங்கன்னா கபிலன் ஆற்றுக்கு பார்த்தீங்கன்னா குளிக்க போயிருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க இறந்துட்டு இருப்பதா பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கும். தண்ணியில் அடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்கள தேட போய் பார்த்தீங்கன்னா தேடுதல் பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவங்க இறந்த பின்னர் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்புறம் என்னடான்னு கேட்டிங்கன்னா இன்னொருத்தவங்க இருக்காங்க, ராகேஷ் பூஜாரி. இவங்க பார்த்தீங்கன்னா மாரடைப்பால் பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. என்னடா ரெண்டு மரணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக நடந்திருக்கு. இந்த ரெண்டு உயிர்கள் பலியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, உண்மையாக இந்த ஒரு படம் தான் நம்மளை பழி வாங்குதா, பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ அதனால இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி வைக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் என்ன அகைன் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. யார் யாரெல்லாம் காந்தாரா படம் பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்கிறேங்க. இந்த மாதிரி ரெண்டு உயிர்கள் தொடர்ச்சியாக போன உடனே பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே செட்டுக்கு வர நடிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது இப்படி நடக்குது, நமக்கும் இந்த மாதிரி எதனா ஒன்று நடந்துருமா பார்த்தீங்கன்னா அந்த பட குழுக்கிட்ட பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்குங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, நாங்கள் வரல. ஸோ அங்கே ஒரு காந்தாரா அதுதான் நம்மளை பழி வாங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பேச்சு பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் என்ன நடந்ததுன்னா யாருமே செட்டுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா படம் எடுக்க வர மாட்டாங்க. அதனால் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா மூணு கோடிக்கு மேலே லாஸ் ஆகிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருந்தது. ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, பணம் கொடுத்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி பயப்பட்டால் எப்போ நாங்கள் ஓடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேச்சு அடிப்போம். இந்த படத்தில் நடக்கிற அமானுஷ்யம் என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படக்குழுவில் இருக்கிற நடிகர்கள் எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரவாதியிடம் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, ஸோ இது என்ன, இதுக்கு மேலே தொடர்ந்து நம்ம படம் எடுக்க முடியுமா படுக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்க அந்த மந்திரவாதி இவங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொண்டு கொடுத்துருப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஒரு மந்திரவாதி அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாராகி உருவம் பொறித்த அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகம் சிலை இருப்பதாக கிரீடம், நாக கிரீடம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு கிரீடம் பார்த்தீங்கன்னா தானாகவே உடைந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து விடுதான். ஸோ நீங்கள் எத்தனை தடவை அதை செஞ்சு வச்சாலும் பார்த்தீங்கன்னா அது மீண்டும் மீண்டும் கீழே விழுந்து தான் இருக்குமா. இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரிசோர்ஸை இந்த ஒரு வீடியோக்கான ரிசோர்ஸை ரீசர்ச் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு பக்கத்தில் பயமும் இருந்தது, இன்னொரு பக்கத்தில் இந்த வீடியோவை போட்டே ஆகணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ஸும் இருந்தது. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்து டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.